தென்பழனி மலை முருகப்பெருமானுடைய பரிபூரண அருட்கடாட்சம் நிறைந்த அற்புத மலை. தன்னை நாடி வருகின்ற பக்தர்களுக்கு கோடி செல்வங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய புண்ணிய பூமி. தைப்பூச திருநாள் நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த நாட்கள்ல பழனிமலை முருகப்பெருமானுடைய அற்புதங்களையும் அவர் தன் பக்தர்களுக்கு நிகழ்த்திய அதிசயங்களையும் ஆறுமுகனுடைய பரிபூரண அருளை பெற்ற உங்களை மாதிரி முருக பக்தர்கள் கூட பகிர்ந்து கொள்வதில் aanmegam facts tamil சேனல் பெருமகிழ்ச்சி அடையுது. அடுத்து வரப்போகின்ற சில நிமிடங்கள் முருக பக்தர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக அந்த கருணை கடலான முருகப்பெருமானே கொடுக்கின்ற அற்புத நிமிடங்களாக கூட இருக்கலாம். உங்களுக்கு என்ன கவலை இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் அந்த சண்முக கடவுளினுடைய பாதங்கள்ல இறக்கி வச்சுட்டு முழுமையான அர்ப்பணிப்போட இந்த காணொலியை பாருங்க. முருகன் அருள் உங்க வாழ்க்கையை நிச்சயம் சிறப்பா மாற்றும். சித்தர்களுக்கெல்லாம் சித்தரான போகர் சீன தேசத்திலிருந்து இந்த பரந்த பாரத கண்டத்தை வந்தடைந்து இந்தியா முழுமைக்கும் எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பா பழனிமலையை தேர்ந்தெடுக்க அசைக்க முடியாத பல அதிசய காரணங்கள் இருந்திருக்கு. பழனிமலை ஒரு மலைநாடு. கடையேழு வள்ளல்கள்ல ஒருவரான வேல் அவிக்கோமானால் இந்த மலை ஆளப்பட்டதும், மயிலுக்கு போர்வை தந்த போகன் அந்த செயலை வியந்து பாடிய இடைக்கழி நாட்டு நல்லூர் அந்தணர் போன்ற சான்றோர்கள் பல நிறைந்து வாழ்ந்த இந்த மண் பழனிமலை. இந்த காரணங்களெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் போகர் பழனிமலையை தேர்ந்தெடுத்ததற்கும் அங்க இந்த பரம்பொருளான முருகப்பெருமானுடைய நவபாசான சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செய்வதற்கும் உண்மையான காரணம் பழனி ஒரு முருக பூமி. கோளாதிபத்தியத்துல செவ்வாயின் கதிர்வீச்சு செவ்வனே படுற பூமி. செவ்வாயினுடைய ஆற்றல்களை ஒடுக்கி அடக்கி ஆட்சி செய்யக்கூடிய பலம் பெற்றவர் முருகப்பெருமான் மட்டும்தான். அப்படி பழனிங்கிற இடத்துல நேரடியா விழக்கூடிய செவ்வாயினுடைய கதிர்களை நன்மை செய்யக்கூடிய விதத்துல மாற்றி பழனிக்கு வரக்கூடிய முருக பக்தர்களுடைய வாழ்க்கையில சகல நன்மைகளையும் பெற வைக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோட போகர் பெருமான் முருகப்பெருமானுடைய நவபாசான சிலைய பழனியை தேர்ந்தெடுத்து பிரதிஷ்டை செஞ்சாரு. இது எல்லாமே இந்த கலியுக தெய்வமான முருகப்பெருமான் தன் பக்தர்களை ஆட்கொள்வதற்காக செய்த அற்புத நாடகங்கள் தான். தன்னை நாடி வருகிற ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்வையும் வளமாக்குகின்ற ஒப்பற்ற திருப்பணிய பழனி ஆண்டவர் அனுதினமும் செய்து கொண்டேதான் இருக்காரு. பழனிமலை ஆண்டவன் சன்னதியில அரை நிமிஷ நேரம் நின்று உண்மையான பக்தியோட உள்ளன்போட இரண்டு சொட்டு கண்ணீர் விட்டா போதும், மலை போல வருகின்ற எந்த துயரமா இருந்தாலும் பனி போல விலகி போயிடும். அப்படிப்பட்ட தண்டாயுதபாணி தெய்வத்தினுடைய அருளுக்கு சாட்சியா ஒரு ஏழை இளைஞனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஏழை இளைஞன் குடும்பத்துல அசாதாரணமான வறுமை, எவ்வளவு வறுமையாக இருந்த போதும் பழனிமலை முருகன் மேல அசைக்க முடியாத பக்தி. இத்தனை வறுமையிலையும் கடுமையான உழைப்பால எம்காம் வரைக்கும் படிச்சு முடிச்சிருந்தாரு அந்த இளைஞன். ஆனா கொடுமை என்னன்னா, எம்காம் வர படிச்சிருந்தும் அந்த இளைஞனுக்கு வேலை கிடைக்கல.
நாட்கள் ஓடுது. குடும்பத்துல வறுமை தலைவிரிச்சு ஆடுது. குடும்பத்தை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த இளைஞனை துரத்துது. என்ன செய்யறதுன்னே தெரியல. வேலை தேடி தேடியே ஒரு வருட காலம் போயிருது. இதற்கு மேல சமாளிக்க முடியாதுங்கிற நிலைமை வர்றப்போ பழனியாண்டவர் கலை அறிவியல் கல்லூரியில காமர்ஸ் பேராசிரியர் பணிக்கான இன்டர்வியூ நடப்பதா செய்தித்தாள்ல ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை பார்த்ததும் அந்த இளைஞருக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குது. நேரா பழனி மலைக்கு போறாரு. முருகப்பெருமான் சன்னிதானத்துல நின்னு, முருகா, என் நிலைமை உனக்கு நல்லா தெரியும், வறுமை, படிச்சு முடிச்சும் குடும்பத்திற்கு உதவ முடியாத நிலைமை, இதற்கு மேல என்னால தாங்க முடியாது, எப்படியாச்சும் இந்த வேலை எனக்கு கிடைக்க நீதான் அருள் புரியணும்னு கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நேரா பழனியாண்டவர் கலை கல்லூரிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண வர்றாரு அந்த இளைஞன். அங்க கிட்டத்தட்ட முப்பது பேர் அதே வேலைக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க. அந்த முப்பது பேர்ல அந்த இளைஞன் தான் கடைசி ஆளு. முருகா முருகான்னு மனதிற்குள்ள வேண்டியபடியே அமர்ந்திருக்காரு அந்த ஏழை இளைஞன். அப்போ அங்க வேலை பார்க்கிற பியூன் அந்த இளைஞன் கிட்ட வந்து, தம்பி, பேராசிரியர் வேலைக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்களான்னு கேட்கிறாரு. அந்த இளைஞனும் ஆமான்னு சொல்ல, அந்த வேலைக்கெல்லாம் ஏற்கனவே ரெக்கமெண்டேஷன்ல ஆள் எடுத்துட்டாங்க ஐயா, இந்த இன்டர்வியூ எல்லாம் வெறும் கண் துடைப்பு தான்னு சொல்ல அந்த ஏழை இளைஞனுக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது, வருடம் பல தாண்டி இப்பதான் ஒரு இன்டர்வியூக்கே வந்திருக்கோம், அதுக்குள்ள வேலைக்கு ஆள் எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்களே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம முருகா முருகான்னு பதட்டமா அமர்ந்திருக்காரு. நேரம் போகுது. கிட்டத்தட்ட இவர் தான் கடைசி ஆளு. இவர் பேரை சொல்லி இன்டர்வியூக்கு உள்ள வர சொல்றாங்க. பதட்டத்தோடையே உள்ள போறாரு அந்த இளைஞன். உள்ள இன்டர்வியூ எடுக்கிற குழுவினுடைய தலைவர் V V C R Murugesa Mudaliar. அவர் மிகச்சிறந்த முருகபக்தர். நாம இப்போ பழனிமலையில பார்க்கின்ற தங்கத்தேர தனக்கு ஆண் குழந்தை பிறந்ததற்காக தனியாளாக செய்து முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக கொடுத்தவர். அந்த தங்கத்தேர்ல தான் முருகப்பெருமான் இன்றைக்கு வரைக்கும் உலா வர்றாரு. அப்படிப்பட்ட முருகபக்தர் தலைமையில இன்டர்வியூ நடக்குது. இந்த இளைஞன் தன்னுடைய ஃபைலை முருகேச முதலியார்கிட்ட கொடுக்கிறாரு. அதை வாங்கி படித்து பார்த்து கொண்டிருந்த முருகேச முதலியார் அந்த ஃபைல்ல தமிழ் இலக்கியம்னு சிறப்புகள்ல இருப்பதை பார்த்துட்டு அந்த இளைஞன் கிட்ட, நீங்க படிச்சது எம்காம், உங்களுக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த இளைஞன், ஐயா, நான் எம்காம் படிச்சிருந்தாலும் எனக்கு தமிழ் இலக்கியத்தின் மேல தனி ஆர்வம் உண்டுன்னு சொல்ல, V V C Murugesa Mudaliar அப்போ பழனியாண்டவனை பத்தி ஒரு வெண்பா இப்போ எழுத முடியுமான்னு கேட்கிறாரு. அந்த இளைஞனும் சரின்னு சொல்லி முருகப்பெருமான் மேல பாரத்தை போட்டுட்டு ஒரு பேப்பரையும் பேனாவையும் வாங்கி அப்பவே ஒரு வெண்பா எழுதுறாரு. அது என்னன்னா, அன்பு வளரும், அருள் பெருகும், என்றென்றும் இன்பம் சிறக்கும், எழில் உயரும், தென்பழனி புண்ணிய வேலாயுதனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனைவோர்க்குங்கிற வெண்பாவை எழுதி முருகேச முதலியார் கையில கொடுக்கிறாரு. இதை வாங்கி படிச்ச முருகேச முதலியார் வேற எதுவும் பேசாம நீங்க போகலான்னு சொல்லிடுறாரு.
இந்த இளைஞனுக்கு எதுவுமே புரியல. வேலை சம்பந்தமா வேற எந்த கேள்வியும் கேட்கல. வெண்பாவை பார்த்த உடனே வெளியே போக சொல்லிட்டாங்களே, இந்த பியூன் வேற ஏற்கனவே ஆள் எடுத்தாச்சுன்னு சொன்னானே, அது உண்மைதான் போல, இந்த இன்டர்வியூ எல்லாம் வெறும் கண்துடைப்பு தான் போலன்னு நினைச்சுக்கிட்டு வெளியே வந்து உட்கார்ந்து முருகா இப்படி பண்ணிட்டியேன்னு மனதிற்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஒரு அரை மணி நேரம் கழித்து அதே பியூன் திரும்ப வர்றாரு. அங்க இருக்க இருபத்தி ஒன்பது பேரையும் கிளம்ப சொல்லிட்டு அந்த இளைஞனுடைய பெயரை மட்டும் சொல்லி உங்களை உள்ள கூப்பிடுறாங்கன்னு சொல்றாரு. இந்த இளைஞனுக்கு ஒன்னும் புரியல. உள்ள போய் பார்த்தா முருகேச முதலியாரும் மற்ற போர் மெம்பர்களும் அமர்ந்திருக்காங்க. முருகேச முதலியார் அந்த இளைஞனை பக்கத்துல கூப்பிட்டு ஒரு கவரை கையில கொடுத்து, நீ படிச்ச படிப்புக்காக இல்ல தம்பி, நீ பாடின அந்த வெண்பாவிற்காக முருகன் உனக்கு இந்த வேலையை கொடுத்திருக்காருன்னு சொல்றாரு. அந்த இளைஞனுடைய கண்களெல்லாம் கண்ணீர் பெருகிருச்சு. அந்த இளைஞன் வேற யாரும் இல்ல, இன்றைக்கு ஆன்மீக சொற்பொழிவுகளை பார்க்கிற பல அன்பர்களுக்கு அந்த இளைஞனுடைய முகம் பரிச்சயமான ஒன்றுதான். பேராசிரியர் ஐயா சோசோ மீனாட்சி சுந்தரம் தான் அந்த இளைஞன். இந்த சம்பவமும் அவரே பழனி முருகன் அற்புதங்கள் பற்றிய ஒரு நேர்காணல்ல சொன்னதுதான். தன்னை நம்பி வந்து உண்மையான அன்போட கண்ணீர் விடுற ஒரு பக்தனை கூட பழனி ஆண்டவன் கைவிட்டதில்லைங்கிறதுக்கு இது மாதிரியான பல சம்பவங்கள் முருக பக்தர்களுடைய வாழ்க்கையில கொட்டி கிடக்கு. இந்த நேரத்துல எனக்கு ஒண்ணு தோணுது, முருக பக்தர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையிலையும் முருகன் நிச்சயம் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருப்பாரு. அந்த அற்புதங்கள் சின்னதோ பெருசோ அதை பத்தி கவலை இல்லை. அது என்ன அற்புதம்னு நீங்க என் கூட பகிர்ந்துகிட்டீங்கன்னா அதை கஷ்டத்துல இருக்க பல முருக பக்தர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற விதமா ஆன்மீகம் ஃபேக்ட்ஸ் தமிழ்ல ஒரு காணொலியா வெளியிட காத்திருக்கோம். அதனால உங்களை மாதிரியான முருக பக்தர்களுக்கு நீங்க நம்பிக்கை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு முருகன் அருளால நிகழ்ந்த அற்புதங்களை தயங்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த சம்பவங்கள் முருகன் அருளால ஒரு காணொலியா மாறி பல முருக பக்தர்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கையை கொண்டு வரும். அந்த புண்ணியம் உங்க வாழ்க்கையை இன்னும் சிறப்பானதா மாற்றும். கூடவே இணைந்திருங்க. இது ஆன்மீகம் facts tamil. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.